வணக்கம். கலீல் ஜிப்ரானின் கவிதைகளில் ஒன்று. நான் ஒரு நாடோடி, அனுதினமும் என் ஆன்மாவின் ஒரு பகுதியை கண்டுகொள்கிறேன். நான் ஒரு நாடோடி, அனுதினமும் என் ஆன்மாவின் ஒரு பகுதியை கண்டுகொள்கிறேன். நாம் சாதாரண மனிதர்கள் கிடையாது, நாம் மகான்களும் கிடையாது. நாம் எல்லோருமே மனிதர்கள். மனிதனின் அகம் வந்து மிகவும் பரந்தது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உண்டுன்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சம் எவ்வளோ பெருசோ அதே அளவு நம்முடைய அகமும் மிக பெரியது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஒரே நாளில் கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது புதுசாக கிடச்சிக்கிட்டே இருக்கணும், பயணித்து கொண்டே இருக்கணும். நாம் கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கும் போது நாம் தேங்கி போயிடுவோம். அப்போது அகங்காரம் உருவாகும், அறிவு உருவாகும். அதுதான் எல்லா சிக்கல்களுக்கும் காரணம். இதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. உங்கள் அறிவை கொண்டு சிந்திக்காதீங்க. அப்படியே இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளே ஆள விடுங்க. இந்த வார்த்தைகளை உணர முடியுதான்னு பாருங்க. இந்த வார்த்தைகளை உளறல்கள் கிடையாது, அதே சமயம் சிந்தனைகள் கிடையாது. நீங்கள் சிந்தித்து ஒன்றையும் கண்டுகொள்ள முடியாது இந்த வாழ்க்கையில், இந்த வார்த்தைகளில். அதே மாதிரி இது பாட்டு போல் இதம் தருவதும் கிடையாது. நீங்கள் கவனமாக கேட்கணும், உங்களுக்கு அர்த்தங்கள் புரியணும். அதே சமயம் ரொம்ப சிந்திச்சு நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எளிமையான வார்த்தைகள், இதமான வார்த்தைகள், நிதானமான, நிம்மதியான, ஒரு தெளிவான வார்த்தைகள். வெறுமனே அந்த வார்த்தைகளை கவனிங்க. அதுக்கு நடுவில் இருக்கிற இடைவெளிகள் எல்லாம் சேர்த்து சில சமயம் மனம் அமைதி கொள்ளணும். இன்னும் கொஞ்சம் இவர் வேகமாக பேசலாமே, இல்லை மெதுவாக பேசலாமே, இப்போ என்ன சொன்னார், மிஸ் பண்ணிட்டேனோ, ஓ நான் நினச்சதை அதான் சொல்லிட்டாரு, அடுத்தது இவர் இதை தான் சொல்ல போகிறாரு, இப்படி எல்லாம் மனம் எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். எதையுமே கண்டுக்காதீங்க. இந்த வார்த்தைகளை மட்டும் கவனிச்சுக்கிட்டே போங்க. இது கொஞ்சம் நீண்ட நேரம் நான் பேச போகிறேன், முழுமையாக கேளுங்க. எப்போவுமே பாதியில் கட் பண்ணிடுறது வழக்கம். நாலஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமே போர் அடிக்கும், என்ன ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னு. நம்ம பலரும் செய்யும் தவறுகள் அதுதான்.
அது வாழ்க்கை வந்து எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. நாற்பது வயதுலேயும் முடியலாம், எண்பது வயதுலேயும் முடியலாம், நூறு வயது கூட ஆகலாம். அது வரைக்கும் வாழ்ந்து தான் ஆகணும். சோம்பி நின்ற முடியாது. இன்றைக்கி நம்ம பண்ணுற பெரும் பிரச்சனைகள் அதுதான். ஒரு புத்தகம் வாசிக்கிறோம் அப்படின்னா நாலஞ்சு பக்கத்துலேயே அது நம்ம மனதை கவரணும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு காணொலியை பார்த்தோம்னா முப்பது செகண்டில் அது நம்ம மனதை கவரணும். ஒருத்தரை சந்தித்தோம் அப்படின்னா அவரை பார்த்த உடனே நம்மளுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறோம். சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் நாட்கள் எடுக்கும் பழகுவதற்கும் புரிந்து கொள்வதற்கும். அப்போ அனுமதிக்கணும். நம்ம எடுத்த உடனே நம்ம நெ கெ நினச்சது கிடைக்கல அப்படின்னு உடனே நிறுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் அது கிடைச்சுன்னா என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. எப்போவுமே இப்போது நீங்கள் ஐம்பது படி ஏறணுன்னா ஒவ்வொரு படியாக தான் போய் ஆகணும். எடுத்தோடனே ஐம்பதாவது படியில் ஏற முடியாது. ஆனால் மனம் அதுக்கு தான் ஆசைப்படும். என்ன ஸ்லோவாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு தோணும். இப்படி நிறைய வந்து நாம தான் பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். மன அமைதி மிகவும் எளிமையானது, ரொம்ப சிக்கலானதே கிடையாது. ஆனால் அதை வெவ்வேறு விதங்களில் அணுகணும். நான் அதை மனதை கொண்டு மனதை அமைதிப்படுத்தவே முடியாது. அதாவது நீங்கள் இப்போ தியானம் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது யார் ஆசைப்படுறதை யோசிச்சு பாருங்கள். யார் அந்த செயலில் ஈடுபடுறது? அந்த எண்ணம் வருவதும் மனதின் ஒரு பகுதியிலிருந்து தான், அதை செயல்படுத்துவதும் மனதின் ஒரு பகுதியிலிருந்து தான். அப்போது மனதை கொண்டு மனதை அடக்க முடியாது, மனதை கொண்டு மனதை புரிந்து கொள்ள முடியாது. நம்ம நாமே கைப்பிடிச்சு தூக்கிக்கொள்ள முடியாது. உங்கள் இடது கையை பிடிச்சு நீங்களே உங்களை தூக்கி கொள்ள முடியுமா? அதே மாதிரி தான் மனதை நாம் கடக்க வேண்டும். அது ரொம்ப எளிதும் கிடையாது. அதுக்கு தான் பல தியான வழிமுறைகள் சொல்லுது. அதெல்லாம் படித்து நம்ம குழம்பி கன்ஃபியூஸ் ஆகிட்டுருப்போம். நம்ம நிறைய பேர் எளிய மனிதர்கள். நம்ம வாழ்க்கையை வாழணும். வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்குது. இந்த நேரத்தில் தனியாக போய் தியானம் செய்யணும், படிக்கணும், அதெல்லாம் சங்கடம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா எளிமையான விஷயங்களில் நிம்மதியை தேட முயல்கிறோம். ஒரு பிடிச்ச சினிமா பார்க்குறது, பாட்டு கேட்பது, உணவு உண்பது, இதெல்லாம் அது எல்லாமே அமைதி தர்றது. எதுலேயுமே தவறு கிடையாது. அதே சமயம் அதனால பின்விளைவுகளும் இருக்கும். இப்போ நம்ம பிடிச்ச பாட்டை கேட்டுட்டு இருக்கும்போது யாராவது பேசுனா கோபம் வரும். பிடிச்ச சினிமாவுக்கு வந்து போகிறோம், ஒரே கூட்டமாக இருந்ததுன்னா எரிச்சல் வரும். பிடிச்ச சாப்பாடை கொஞ்சம் நிறைய சாப்பிட்டோம்னா ஜீரணமாகாது, தூக்கம் வராது, வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரும்.
ஸோ நம்ம என்ன பிடிச்சது, என்ன நம்மளுக்கு நிறைவு தந்ததுனாலும் அதனால ஒரு சிக்கல் இருக்கும். அதுதான் வாழ்வோட பிரச்சனையே. நம்மளுக்கு பிடிச்சதை எதுவும் உண்மையிலேயே முழுமையான நிறைவை தராது, நீண்ட நேரம் தராது. அது மாறிடும் கொஞ்ச நேரத்தில். பிடிச்ச பாட்டு முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் போர் அடிச்சு போகும். என்ன செய்வோம்? இன்னொரு பிடிச்ச பாட்டை தேடுவோம். பிடிச்ச உணவை சாப்பிட்டோம்னா நைட்டு சாப்பிட்டோம்னா தூக்கம் வராது. ஸோ இப்படி எல்லாத்துக்கும் ஒரு பின்விளைவுகள் இருக்கும். இப்போ அதெல்லாமே இல்லாமல் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அதை தான் நான் முயன்று கொண்டிருக்கிறேன். என்னால் கண்டுபிடிக்க முடியலை. நிறைய பேர் வந்து என்னை கேட்டிருக்காங்க, நீங்கள் வகுப்பு எடுக்கிறீங்களா, சொல்லித்தரீங்களான்னு. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன என்கிட்ட கேட்குறாங்க, நான் என்ன பெரிய ஆளா அப்படின்னு எனக்கே தோணும். எனக்கு இப்போ தான் அதெல்லாம் புரிய வருது. ஏன்னா அவங்க வெளியில தான் பார்க்குறாங்க என்ன, எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்க பார்க்கறது கிடையாது. நான் எனக்கு உள்ளே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியும். அவங்க வெளியில் மக்கள் என்னை எப்படி பார்க்குறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. வெளியில் பார்க்குறவங்க நான் என்னுடைய நிதானம், அமைதி அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்படுறாங்க. ஸோ நம்மளுக்கும் இந்த நிதானம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற குழப்பங்கள், சிக்கல்கள் எனக்கு தான் தெரியும். அதனால் நான் வந்து பொய்யா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் எதுவுமே கற்றுத்தராமல் ஒதுங்கி ஒதுங்கி வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கே புரிய வருது. ஏன்னா நான் உள்ளுக்குள்ளே ஒரு அமைதியையும் நிதானத்தையும் உணர்றேன். அதுதான் நீங்கள் வார்த்தையில் கேட்குறீங்க. இன்ஃபேக்ட் இது வந்து இன்னும் கூட ஆழப்படுத்தலாம். ஆழப்படுத்திக்கிட்டு இருக்கேன், அதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுட்டு இருக்கேன். அதெல்லாமே நான் முயற்சியை கொண்டு தன்முனைப்பை கொண்டு செய்வது கிடையாது. இயல்பாக எனக்கு நடக்குது, நான் அனுமதிக்கிறேன் அதை. இது எல்லாமே எனர்ஜி மூலமாக நடக்குது. நான் அதை விட விரிவாக வேறு காணொளிகளில் பேசுகிறேன். இப்போதைக்கு நீங்கள் இதை வச்சுட்டு கேட்டுட்டு போங்க. ஏன்னா எதையும் சிந்திச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ண விரும்பாதீங்க. இதை முடிஞ்சால் நிறுத்தாமல் பாஸ் பண்ணாமல் நான் ஸ்டாப்பாக கேளுங்க. முடிஞ்சால் தூங்கிறதுக்கு முன்னாடி கேளுங்க. இதை வந்து அறிவுபூர்வமாக கேட்காதீங்க. இந்த வார்த்தைகளை ஃபெமிலியரைஸ் பண்ணிடாதீங்க. அது இப்போ நம்ம பழைய காலத்தில் வந்து கேசட் இருக்கும், பாட்டு கேசட்டு போடுவோம். இப்போ அதில் வந்து ஒரு சைடில் அஞ்சு ஆறு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த பாட்டு வரிகள் மனப்பாடம் ஆயிரும். இந்த பாட்டுகளுக்கு இடையில வந்து ஒரு இடைவெளி வரும். ஃபஸ்ட்டு பாட்டுக்கும் ரெண்டாவது பாட்டுக்கும் இடையில இடைவெளி வரும். அந்த இடைவெளி கூட நம்மளுக்கு மனப்பாடம் ஆயிரும். அந்த இடைவெளி வந்தோடனே நம்மளுக்கு அடுத்த பாட்டு என்ன வருதுன்னு தெரியும். மனம் அப்படிதான் எல்லாத்தையும் அது பரிச்சயப்படுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா அப்போ தான் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். மனதால் புரிந்து கொள்ள முடியாது வந்து மனதுக்கு குழப்பத்தை தரும். அதை நம்ம தவிர்க்க பார்ப்போம்.
அதனால் இதை வந்து நீங்கள் திருப்பி திருப்பியும் கேட்டிங்கனாலும் அந்த குரலை கவனிங்க, அந்த உச்சரிப்பை கவனிங்க, அந்த வார்த்தைகளை பிடிச்சிக்காதீங்க. இது வந்து ரொம்ப நுட்பமான விஷயம். இது நான் என்னுடைய காணொலிகளில் அதான் நான் பெருசாக இன்னும் கண்டென்ட் இருக்காது, இது மாதிரி தான் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரே கண்டென்ட்டை நான் திருப்பி திருப்பியும் பேசுறது கிடையாது. ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். நான் பேசும் விதம், என்ன பேசுகிறேங்கிறது, இதெல்லாம் நீங்கள் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. அதுவே ஒரு விதமான தியானம் தான். நான் மனதை வந்து ஒரு விதமாக பயிற்சிக்கிறேன். இது இதை வந்து வேறு வேறு விதங்களில் பண்ணலாம். இப்போ நான் சில படங்களை உருவாக்குறேன். அந்த படங்கள் பார்க்குறதுக்கே உங்களுக்கு அன்ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது மனதை தொந்தரவு பண்ணும், மனதுக்கு அமைதி தராது. அது ஒரு குழப்பி விடுற வேணும் பெண்ணு. இப்போ எனக்கு இப்போ மெல்ல அந்த அணுகுமுறை புரியுது. ஏன்னா நான் அப்படி தான் செயல்படுவேன். என்னால் என் மனதை நிம்மதியாக இருக்கிறத காட்டிலும் அதை குழப்பி கன்ஃபியூஸ் ஆக்கி அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணும். எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் தான் நம்ம க்ரியேட்டிவிட்டி உருவாகும். மன குழம்பமாக குழப்பத்தில் இருக்குது அப்படின்னா அந்த குழப்பத்தை போக்கணும்னா எதுலையாவது நம்ம முழு முனைப்போடு ஈடுபடணும். ஆனால் அது ஒரு எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்துதுன்னு புரியுது எனக்கு. தொடக்கத்தில் நான் பேசின காணொளிகளையும் கவ கேட்டு பாருங்கள், இப்போ இதையும் கேளுங்க. அந்த வித்தியாசத்தை நீங்களே உணரலாம். இந்த குரலில் இருக்கிற மாற்றம், இந்த அமைதி, தெளிவு, இதெல்லாமே ரொம்பவும் ஆழமாக இருக்குது. நான் உணர முடியுது. எனக்கும் குழப்பங்கள் இருக்குது. திடீர்னு ஒரு சலிப்பு வரும். என்ன இவ்வளோ பேசி யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே, கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு தோணும். இன்றைக்கும் தோணுச்சு. நான் அப்புறம்தான் உட்காந்து பொறுமையாக கவனித்து பார்த்தேன். என்னுடைய வாழ்க்கை வேறு, நான் வாழ்க்கையை அணுகும் விதம் வேறு. அதை எல்லோர்ட்டையும் அப்படி எதிர்பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா பெரிய கூட்டம் ஃபாலோ பண்ணலை, ஒரு அறநூறு பேர் இப்போ வந்திருக்கீங்க. இப்போ இந்த அறநூறு பேரும் எதையோ கண்டு தான் வந்திருக்கீங்க என்கிட்ட. என்னை முகம் முன்ன பின்ன தெரியாது, என் முகம் தெரியாது, நான் பேசுவதே வித்தியாசமாக இருக்குது, நான் ஆன்மீகம்னு சொல்கிறது பெரும்பாலானவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் உங்ககிட்ட ஏதோ என்கிட்ட பிடிச்சிருக்கு, எதையோ கவனிக்கிறீங்க, அதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், மதிப்பு தரணும். ஸோ அதனால தான் சரி திருப்பியும் நான் பேசலாம் அப்படின்னு தொடங்கியிருக்கேன். ஏன்னா பேசலாம் அப்படிங்கும்போது என்னென்னா அறிவை த கொண்டு தான் யோசிக்க முடியுது. சரி, எதை பற்றி பேசலாம், என்ன பேசலாம், எந்த மாதிரி படத்தை உருவாக்கலாம் அப்படின்னு மனசு போகுது. அப்போ பேச தொடங்கும்போது ஒரு ஃப்ளோ வந்துருதுனாலும் அதுக்கு முன்னாடி வந்து நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதுதான் எனக்கு வந்து ஒரு சலிப்பை தருது. ஏன்னா தன் நம்ம தன்முனைப்பை கொண்டு, அறிவை கொண்டு, அகங்காரத்தை கொண்டு செய்யும் எல்லாமே அது எனர்ஜியை அதிகமாக எடுத்துக்கும். அந்த இயல்பானது கிடையாது.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்னை சப்ஸ்கிரைப் பண்ண சில பேரை போயிட்டு அவங்களோட சேனல்ஸில் போய் அவங்க என்னென்ன வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் ரொம்ப எளிமையாக இருக்கீங்க. இந்த அளவு ரொம்ப சிந்திக்கிற ஆட்கள் கிடையாது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கும்போது. நான் அந்த மாதிரி எளிய மனிதர்களோடய நான் பழகினதில்லை. என்னோடய இயல்பாகவே நான் வந்து ஒரு அறிவு ஜீவித்தனமாக ரொம்ப சிக்கலானது சிரமமான விஷயங்களே நான் ஈடுபடுவேன். அதனால் எளிய மனிதர்கள்ட்ட நான் பழகுனது கிடையாது. எனக்கு ஒரு அன்ஈஸியாக தான் இருக்கும் உண்மையிலேயே. நான் அதுக்கு முயற்சித்தது கூட கிடையாது. அது எனக்கு தெரியல உண்மையை சொல்லப்போனால் ஏன் இப்படின்ட்டு. ஏன்னா அவங்களால என்னை புரிந்து கொள்ள முடியாது. அது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கு. அப்போ இந்த காணொலியில் பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் எவ்வளோ முயற்சி செஞ்சு பண்ணுறீங்க. இப்போ தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இப்போ இளையராஜாவுக்கும் ஒரு ஆர்கெஸ்ட்ராவில் கிட்டார் வாசிக்கிறோட எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பேருமே இசைக்கலைஞர்கள். இளையராஜாவுக்கு வந்து அந்த இசை நுட்பம் நன்றாக தெரியும். அந்த கிட்டார் கலைஞன் இப்போ தான் வளர்றான். அவன் அவனுக்கு இன்னும் முழுசாக தெரியாது, அவ்வளோதான். ஒரு விதத்தில் இளையராஜா வந்து ஒரு பௌர்ணமி நிலவு போலன்னா, அந்த கிட்டார் கலைஞன் வந்து வளர்பிறை, இரண்டாம் பிறையோ மூன்றாம் பிறையோ. அவனால் இந்த வாழ்க்கையில் முழுமையாக அடைய முடியாது. ஆனாலும் அதுக்காக முயற்சிக்கிறான் இல்லையா, அதை தான் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அது எனக்கு அதான் சொல்கிறேன், எல்லாருமே வந்து நம்ம ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்க்குறோம். யாராவது நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்களா, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குறோம். அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் வேறு இடத்துல பேசுகிறேன். தென் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதே பிரச்சனை எனக்கும் இருந்தது. என்னை ஏற்றுக்கொள்ளணுங்கிற நோக்கத்தில் தான் நான் ரொம்ப அறிவுஜீவித்தனமாக செயல்பட்டு வந்தேன். இன்னும் சிக்கலான விஷயங்களை பேசினா ஏற்றுக்குவாங்களோ, இன்னும் கஷ்டப்பட்டால் ஏற்றுக்குவாங்களோன்னு சொல்லி நானே என்னை ரொம்ப சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கேன் இவ்வளோ நாளாக. இப்போது ரொம்ப சாதாரணமாக ஏற்றுக்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது முதலே தெரிஞ்சிருந்தால் நான் என் என் வாழ்நாள் பெரும்பகுதியை வீணடிச்சிருக்க மாட்டேன். ஆனால் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா மற்றவங்க நம்மளை ஏற்றுக்கிட்டாலும் நாம் நம்மளை முழுசாக ஏற்றுக்கிற வரைக்கும் நம்ம நிம்மதியை உணர மாட்டோம். அதை பற்றி நான் வேறு இடத்துல பேசுகிறேன். இப்போது இதை திருப்பியும் யோசிக்காதீங்க. கொஞ்சம் சிந்தனையாக தனமாக பேசிக்கிற பேசிட்டால் கொஞ்சம் சீரியஸாக பேசியிருக்கேன். பட் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அந்த குரலையும் அந்த வார்த்தைகளையும் கவனிங்க. அந்த வார்த்தைகள் மூலமாக நான் உங்களை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகிறேன். நம்ம ஒரு காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இந்த குரல் தான் உங்களுக்கு வழிகாட்டி. கேட்டுக்கிட்டே வாங்க, அவ்வளவுதான். எங்கேயும் தொலைஞ்சு போக போகிறதில்ல. நான் உங்களை தூக்கிட்டு போக மாட்டேன். யாரும் யாரையும் தூக்கிட்டு போக முடியாது. யாரும் யாரையும் காயப்படுத்த முடியாது, தொலைக்க முடியாது. ஸோ வாழ்க்கை ரொம்ப எளிதானது. நாம் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு கஷ்டம். ஏன்னா அது வந்து எனர்ஜி பிரச்சனை. இப்போ அதனால தான் எனக்கு அது புரியுது. அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன் நான். என்னிடம் இருக்கும் பல எனர்ஜிகள் வெளியேறினதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த நிதானம் கிடச்சிருக்கு. என்ன என்னால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியுது, ஏற்றுக்கொள்ள முடியுது. இப்போ அதை தான் இந்த படத்து மூலமாக நான் விளக்கியிருக்கேன். நம்ம எல்லோருக்குமே நம்மை குறித்து ஒரு பிம்பம் இருக்கும். நம்ம இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல, அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு. நம்ம நம்மளுடைய குறைகள் நம்மளுக்கு தெரியும் நல்லாவே. நம்ம கருப்பாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், குண்டாக இருக்கலாம், முட்டாளாக இருக்கலாம். ஏதாவது பண்ணி அதெல்லாம் சரி செஞ்சால் ஒரு வேளை வாழ்க்கை பெட்டராக இருக்குமோங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் சரி செஞ்சிட்டோம் அப்படின்னா நாம் யார்? மைக்கேல் ஜாக்சனை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இவர் எவ்வளோ பெரிய பாடகர், எவ்வளோ பணம் இருந்தது அவர்கிட்ட, எவ்வளோ புகழ், எவ்வளோ பிர பிரபலமானவர். ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. தன் முகத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி மாற்றிக்கிட்டே இருந்தார், வெள்ளையாக முயற்சி செஞ்சுட்டே இருந்தார். பாருங்க, எவ்வளோ பணம் இருந்தாலும் தன்னை ஏற்றுக்கலைன்னா அதான் பிரச்சனை. எவ்வளோ புகழ் இருந்தாலும் தன்னை ஏற்றுக்கலைன்னா அதான் பிரச்சனை. நீங்கள் சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் கவனித்து பாருங்கள், எல்லோரும் இன்னும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலே யாருக்கும் என்ன வேணுன்னே தெரியலை. ஏன்னா அவங்கள அவங்க ஏற்றுக்கொள்ள முடியலை. நம்ம தனிமையில் நாம் நம்மளே எதிர்கொண்டாகணும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கும் பொய்கள் தெரியும், நம்முடைய போதாமைகள் தெரியும், குறைகள் நம்மளுக்கு தெரியும். அதனால் யார் யாராவது நம்மளுக்கு பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா, நம்ம பிடிச்சதை செஞ்சோம்னா நம்மளை நாம் மறக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். அதுதான் சிக்கல்களுக்கு எல்லாமே காரணம். நம்ம நாம் ஏற்றுக்கொள்ளணும் முதல்ல. இதை விரிவாக நான் பேசுகிறேன். இன்னும் சில செயல்முறைகள் எல்லாமும் கொண்டு வரலாம், எப்படி ஏற்றுக்கொள்ளுதுன்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து உங்களுக்குள்ளே தான், நீங்கள் தான் புரிந்து கொள்ளணும். உங்கள்கிட்ட என்னென்னலாம் பிடிக்கலன்னு கவனிங்க, ஏன் பிடிக்கலன்னு கவனிங்க.
என்ன பண்ண முடியும்? இப்போ குட்டையாக இருக்கோம் அப்படின்னா நம்ம மருந்து சாப்பிட்டு வளர்ந்துட முடியாது. கருப்பாக இருக்கோன்னா மேக்கப் போட்டு மாறிட முடியாது. இருந்துட்டு போட்டுமே. குண்டாக இருக்கோம்னா இருந்துட்டு போகலாமே. ஸோ நம்மளை நாம் ஏற்றுக்கொட்டுறோம். ஸோ சில விஷயங்கள் நம்ம மாற்றிக்கணும். இப்போ ஆரோக்கியமாக இருக்கணும்னா குண்டாக இருக்கக்கூடாது. அப்போது நம்ம ஏதாவது செஞ்சு நம்ம எடையை குறைக்கணும், ஒல்லியாகணும். ஆனால் அதையே நோக்கமாக செஞ்சோம் அப்படின்னா அது சிக்கலில் கொண்டு போய் விடும். ஏன்னா நம்ம குண்டாக இருக்கோம்னா ஏதோ ஒரு காரணத்தினால தான் நம்ம குண்டாக இருக்கோம். அந்த குண்டாக இருக்கிற காரணத்தை நம்ம நீக்கிட்டோம்னா நம்ம ஒல்லி ஆகிடுவோம் இல்லையா? அதை விட்டுட்டு ஏற்கனவே குண்டாக இருக்கிற அதுவே நம்மளுக்கு ஒரு துக்கமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. அது மேலே இன்னும் உடற்பயிற்சியை போட்டு உணவு கட்டுப்பாடு போட்டு இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸை ஆட் பண்ணோம்னா எப்படி நம்மளுக்கு நிம்மதி இருக்கும்? ஸோ நம்ம கவனிக்க வேண்டியது நம்மளுக்கு எது வந்து நிம்மதியை தரலன்னு பார்க்கணும், அது ஏன் தரலைன்னு பார்க்கணும். நான் இப்போ கொஞ்சம் சீரியஸாக பேசுகிறேன், சில பேருக்கு இதெல்லாம் சிந்திக்க வேண்டியது இருக்கும். பட் இது அப்படியே போகட்டும். நீங்கள் இன்னொரு சமயம் வந்து திருப்பியும் கேளுங்க, அப்போ நிறுத்தி நிதானமாக கவனித்து கேளுங்க. அதுதான் வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளை நாம் ஏற்றுக்கொண்டால் வேறு யாருமே நம்மளை ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். நாம் நாம இருக்கிறது இந்த உலகத்தில் எதையோ நிறைவு செய்வதற்காக தான். நாம் நாமளாக இல்லைன்னா ஏதோ ஒரு குறை இருக்கும் அங்கே. ஒரு டேபிளில் வந்து பல சாமான்கள் இருக்கலாம், பூச்செடி இருக்கலாம், அழகான கேலண்டர் இருக்கலாம், ஒரு புகைப்படம் இருக்கலாம், அது பக்கத்துலேயே ஏதாவது குப்பையும் இருக்கலாம். அது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த மேஜை. ஸோ நம்ம யாராக வேணால் இருக்கலாம், பூஜாடியாக இருக்கலாம், புகைப்படமாக இருக்கலாம், அந்த குப்பையாக கூட இருக்கலாம். அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான். பூஜாடி உயர்ந்ததுங்கிறது கிடையாது. அது அதுக்கு ஒரு வேலை இருக்குது, அதை ஃபுல்ஃபில் பண்ணுது. அந்த புகைப்படம் இருக்குன்னா அது ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அங்கே இருக்குது, அது அதோட வேலையை செய்யுது. குப்பை அது மறந்து வச்சிருக்கலாம், அடுத்த ஞாபகம் தூக்கி போட்டுடலாம். அதுதான், அவ்வளவுதான். என்ன பண்ண முடியும்? இந்த குப்பை போய் வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்குமா? சே, இந்த பூஜாடி பக்கத்தில் போய் நான் இருக்கேனே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே குறுகுமா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நம்ம மனிதர்கள் நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகளால் நம்ம போடுவது.
இப்போ இவ்வளோ பேசுகிற நான் ஏன் என்ன என்னால் ஏற்றுக்க முடியலன்னா, என் அம்மா என்ன ஏற்றுக்கலை. இப்போ எனக்கு புரியல, எங்கள் அம்மாயே என்னை ஏற்றுக்கலைன்னா அப்போ என்கிட்ட ஏதாவது குறை இருக்கணும் இல்லையா? அப்போ அது என்ன குறையாக இருக்கணும்? அது மனசு அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. உள்ளெல்லாம் போட்டி போய் நான் என்னையே நான் நோண்டி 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 தேண்டிக்கிட்டே இருந்தேன். ஓ, இதனால பிடிக்கலையோ, நான் ஒழுங்காக இங்கிலீஷ் பேசாதனால உங்களுக்கு பிடிக்கலையோ, ஒரு வேளை இங்கிலீஷ் பேசினா உங்களுக்கு பிடிக்குமோ, இன்னும் நல்ல வேலையை சேர்ந்தால் பிடிக்குமா, இப்படியெல்லாம் கேள்விகளை கேட்டு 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 அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அது அந்த மாதிரி எல்லாருக்குமே ஏதோ ஒன்று இருக்கும். ஏன்னா நம்மளை யாராவது ஒருத்தர் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம நிறைவாக உணர்வோம். அப்போ அவங்க ஏற்றுக்கணுன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்ம வெளிப்படுத்தி கொள்ள முயல்வோம். அப்படி நாம் செய்யும்போது நாமளாக இருக்க மாட்டோம், இன்னொருவருக்கு பிடித்தவராக நம்மை மாற்றிக்கொள்ள முயல்வோம். இன்னொருவரோட என்ன பிடிச்சிருக்குங்கிறது எப்பவுமே நிரந்தரமாக இருக்காது. அவரோட மூடை பொறுத்து மாறும். ஏன்னா அவரும் வளருவாங்க. அப்போது நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ்வது? நாம் நாம் இன்னொருடைய நிழல் கிடையாது. இன்னொருடைய நிழல் கூட மாறிக்கிட்டே இருக்கும். பகலில் நிழல் ஒரு ஷேப்பில் இருக்கும், மத்தியானத்தில் ஒரு ஷேப் சைஸில் இருக்கும். ஸோ நாம் இன்னொருவருக்காக நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. நாம் வாழ்வது நமக்காக. நம்ம நாம் ஏற்றுக்கொள்ளணும். நம்மளை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது மற்றவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அந்த அமைதியும் நிதானமும் எல்லோரையுமே கவரும். இப்போ எவ்வளோ பேர் என்னை தேடி வர்றீங்க அப்படின்னா எதனால? இப்போ நான் அது அது வந்து எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். இல்லை நான் ஒன்றும் சாதாரணமான சாதாரணமான நான் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டே இருந்தேன். இப்போ எனக்கு புரியுது, நான் இனிமேல் ஒதுங்கக்கூடாது. ஏன்னா அது பயம். நிறைய மக்கள் வந்தாங்கன்னா நான் என்ன செய்வேன் எனக்கு தெரியலை. இப்போ எதாக இருந்தாலும் செஞ்சு ஆகணும். அதான் சொல்ல வரேன். இதெல்லாமே வந்து ஒவ்வொரு அடியாக தான் நம்மளுக்கு புரிய வைக்கும். இதை நான் வந்து இப்போ நான் மேற்ப ரெக்கார்டு செய்ய நானூறு ஐ அறநூறு அல்லது அறநூற்றம்பது காணொலியாக கூட இருக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிற காணொலிகளெல்லாம் பதிவு செஞ்சதுனால தான் நான் இதை பேச முடியுது. எடுத்த உடனே நான் இதை பேசியிருக்க முடியாது. அப்படித்தான் நான் எவ்வளவோ காணொலிகளை உருவாக்கியிருக்கேன். எல்லா காணொலியும் எல்லாருமே பார்க்கறது கிடையாது. இது வரைக்கும் அந்த அறநூறு காணொலிகளில் நூற்றி ஐம்பது இரநூறு காணொலிகளை தூக்கிட்டேன். மிச்சம் இருக்கிற நானூறில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹிட் ஆகிருக்கிறது ஆயிரம் பேருக்கு மேலே பார்த்தது மூணோ நாலோ தான் இருக்கும். அப்போ மற்றதெல்லாம் வேஸ்ட்டா? இல்லை, அது எல்லாமே இருக்குது. எல்லாமே என்னிடமிருந்து வரும் எண்ணங்கள் தான், என்னிடமிருந்து வரும் சொற்கள் தான். அது சிலர் வந்து சில மற்றவர்களை சரியாக ரீச் ஆகலை, அவ்வளவுதான்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா, வெவ்வேறு விதமாக என்னை வெளிப்படுத்திக்கிட்டே மு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ நான் திருப்பி திருப்பி நான் என்ன இங்கே பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் நிறைய தவறு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நான் மீண்டு வந்திருக்கேன். அந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. திருப்பி நான் சொல்கிறேன், இதான் நீங்கள் வார்த்தையை கவனிங்க. இப்போ சிலருக்கு வந்து என்னை பற்றியே நான் பேசுகிறது வந்து கோபம் வரும், எரிச்சல் வரும், ஏன் இந்த ஆள் இதையே பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க எங்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க. அப்போது அதை நான் கொடுக்கலங்கும்போது அவங்க அதை கேட்க மாட்டாங்க. இப்படி தான் நுட்பமாக ஒவ்வொருவரும் நம்மக்கிட்ட எதையாவது எதிர்பார்த்து நம்மளை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முயற்சிக்கிட்டு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நாம தான் புரிந்து கொள்ளணும். அதனால தான் வந்து நம்மளை ஏதாவது குத்தம் சொல்லி ஏன் நீ இப்படி இருக்க, நீ ஏன் அப்படி இருக்கேன்லாம் சொல்கிறாங்க. நான் இன்னும் வந்து என் எனர்ஜியை குறித்து நேரடியாக பேசலாம், நேரடியாக அதை வெளிப்படுத்தலாம். இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு தெளிவு வேணும். நான் ஒவ்வொரு காணொலியும் நான் நிறைய புரிஞ்சிக்கிறேன், நிறைய மாற்றங்களை நான் உணர்றேன். அந்த மாற்றங்கள் நீங்களும் கவனிக்கிறீங்க. அதனால தான் இவ்வளோ பேர் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து நாம் எல்லோரும் சேர்ந்து செல்லும் பயணம். ஒரு பஸ்ஸில் எல்லாம் கூட்டமாக போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அந்த பஸ்ஸு அமைதியாக போச்சுன்னா எப்படி இருக்கும், அவ்வளோதான். கூட்டமே இல்லாமல் நல்லா காற்று ஜன்னலோட சீட்டு கிடச்சிட்டு நல்லா பாட்டை கேட்டுக்கிட்டு நல்லா தென்றல் காற்றை ரசிச்சுக்கிட்டு போனால் எப்படி இருக்கும், அவ்வளோதான். நான் அந்த பயணத்துக்கு உதவுறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. வேறு வேறு என்கிட்ட ஸ்பெஷலாக திறமைகள்லாம் எதுவும் கிடையாது, அவ்வளோதான். ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே இந்த பாதையில் செஞ்சிட்ருக்கேன். அதனால் எனக்கு தெரியுது என்னென்ன சிக்கல் இருக்கும், யார் யாரெல்லாம் எங்கே தடுமாறுவாங்கன்ட்டு. நம்மளிடையே சொன்ன மாதிரி அதெல்லாம் நான் அறிவை கொண்டு ஒருவேளை இப்படி சொன்னால் அவங்க சரி செஞ்சுக்குவாங்களோ, இப்படி சொல்லித்தரலாமோ அப்படி சொல்லித்தரலாமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் புரியுது, அதெல்லாம் தேவை கிடையாது. எல்லாருக்கும் தேவை ஒரு நிம்மதியும் ஒரு ஆறுதலும் தான். அது கிடைச்சதுனாலே போதும் நிறைய பேருக்கு. அதிலிருந்து அவங்க அவங்க வாழ்க்கைக்கு தேவையான எனர்ஜியை அவங்க திரட்டிக்குவாங்க. அதுக்கு மேலே இன்னொரு ஆள் எதுவும் செய்ய முடியாது. ஒரு ஒரு எல்லோரும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தரதே பெரிய விஷயம் இன்னைக்கு. அந்த சூழலை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டா ஒவ்வொருவரும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டு போவாங்க.
அதனால் இதை கவனிங்க, கேளுங்க. கேள்விகள் இருந்தால், சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். நான் இன்னும் வேறு சில காணொலிகளை இந்த கோணத்தில் உருவாக்குறேன். இது முழுக்க முழுக்க எனர்ஜி. என் சொற்களில் இருப்பது எனர்ஜி. அர்த்தத்தை கவனித்து அந்த எனர்ஜியை விட்டுறாதீங்க. அந்த ஃபீல் தான் முக்கியம். ஏன்னா இதை நான் வந்து எழுதிடலாம், ஆனால் எழுதும்போதும் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் நான் இப்போ தனிமையில் இருக்க, எந்த தொந்தரவும் இல்லைங்கும்போது அந்த அமைதி வந்து மிகவும் ஆழமாக இருக்குது. அதை உங்களால் உணர முடியும். அப்போ கேட்கும்போது நீங்கள் உணர்ற அமைதி உங்களுக்குள்ளே இருந்து வருது. என்னோடய வார்த்தையை அதை உருவாக்கலை, என்னோடய வார்த்தையை அதை சுட்டி காட்டுது, வேற ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு நல்லா பிடிச்ச உணவை உண்டோம் மகிழ்ச்சியாக அப்படின்னா அந்த சாப்பாட்டில் அந்த மகிழ்ச்சி இல்லை உண்மையிலேயே. அந்த உணர்வு நம்மளுக்குள்ளே இருந்திருக்கு. அந்த உணவுன்னு அதை தூண்டி விட்டுருக்கு, அவ்வளவுதான். கண்ணாடியில் முகம் பார்த்துக்கிற மாதிரி நம்ம கண்ணாடியில் தெரியறது கண்ணாடியில் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறதான் கண்ணாடி காமிக்குது. இந்த வார்த்தைகளும் அதை போல் ஒரு கண்ணாடி தான். இது உங்களுக்கு சலிப்பை தந்துச்சு, சோர்வை தந்துச்சுன்னா அது உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த வார்த்தைகள் அதை தூண்டி விடுது. நிம்மதியை நிறைவை உணர்ந்தீங்கன்னா அதையும் இந்த வார்த்தைகள் தூண்டி விடுது, அவ்வளவுதான். நமக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளிப்படும். சட்டியில் இருக்கிறது தான் அகப்பையில் வரும். ஸோ இது ஒரு அகப்பை மாதிரி தான். இப்போ நீங்கள் இதை அமைதியாக உணர்ந்தீங்க, உங்களுக்கு ஒரு இதம் தருவதாக இருந்ததுன்னா அதை நம்புங்க. இல்லை நான் பேசுகிற விதம் பிடிக்கல, ரொம்ப ஸ்லோவாக பேசுகிறேன், மொக்க போடுறேன் அப்படின்னு தோணுச்சுன்னா அதுவும் உங்களுடைய தேர்வு தான். மற்றவர்கள் எல்லோருமே ஒரு நமக்கு வேண்டியதை தருவதற்கு, இல்லை நம்மளுடைய வாழ்க்கைக்கு உதவுவதற்கு, இல்லை தொல்லை தருவதற்கான ஒரு உபகரணங்களை போன்றவர்கள் தான். அவங்கள அவங்க மூலம் நமக்கு என்ன பயன் இருக்குது, நாம் என்ன கற்றுக்கொண்டோம், அதை எப்படி நாம் செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நாம் தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.